மரித்து போய் இப்ப ஆண்டவர் உயிரோட எழுப்புறாரு. அவன் வந்து என்ன பண்றான்னா அப்படியே நிக்கிறான். நிற்கும் போது அந்த சுற்றப்பட்ட சீலைகளோட நிற்கும் போது ஆண்டவர் சொல்லுகிறார், கட்டவிழ்த்து விடுங்கள். ஆண்டவர் உயிரோட எழுப்பினார். ஆண்டவர் வெளியே வா என்று சொன்னார். இவங்க மரிச்சு நாலு நாள் ஆயிடுச்சு நாருன்னு சொல்றாங்க. எல்லாவற்றையும் செய்த ஆண்டவர் வந்து கட்ட அவிழ்த்து விடுறதுக்கு மட்டும் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, அவர் செய்யல அந்த வேலையை. அவர் அவர் நினைச்சார் அப்படின்னு சொன்னா, இயேசுவின் நாமத்தில் இது தெரிக்கப்படுவதாக. நீங்கள் வந்து சிம்சோனுடைய வாழ்க்கை வாசிக்கும் போது அவனை வந்து கயிறுகளினாலே கட்டினார்கள். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் அவன் மேல இறங்கின உடனே அந்த கட்டுகள், அந்த கயிறெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நெருப்பு பட்டா எப்படி உடைஞ்சிரும் அதே போல போயிருச்சு. அப்ப ஆண்டவர் நினைச்சார் அப்படின்னு சொன்னா இந்த கட்டை அவர் அவிழ்க்க முடியும். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு, நாங்க இருக்கிறவங்களை பார்த்து, இல்ல அந்த கட்டை அவிழ்த்து விடுங்கள், அவன் மேல சுற்றப்பட்டிருக்கிற அந்த துணியை எடுத்து விடுங்கன்னு ஆண்டவர் சொல்றார். அப்போ ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், இன்றைக்கு நிறைய பேர் உயிர் தெளிஞ்சிட்டாங்க, நிறைய பேர் ஜீவனோட வந்துட்டாங்க. ஆனா எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நம்ம இருக்கிறோம் அப்படின்னா, கட்டப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம். அப்படியே சிலரை வந்து சத்துரு கட்டி வைத்திருக்கிறான், சிலரை மனிதர்கள் கட்டி வைத்திருக்கிறார்கள், சிலரை சூழ்நிலைகள் கட்டி வைத்திருக்கிறது. ஆனா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, அந்த கட்டு அவிழ்க்கப்படாம நம்ம வந்து மற்றவங்களுக்கு பிரயோஜனமான பாத்திரமா மாற முடியாது. அந்த கட்டுகளிலிருந்து ஒரு தேவனுடைய பிள்ளை வந்து வெளியே வரணும். அதற்காக தான் இன்னைக்கு இந்த ஃபாஸ்டிங் பிரேயர்ல ஜெபிக்க போறோம். ஆண்டவரே, நீர் வந்து என்னுடைய கட்டுகளை நீர் அவிழ்த்து அவிழ்த்து விடுங்க, என்னுடைய கட்டுகள் இன்றைக்கு உடைக்கப்படும். அவ்வளவு தாளந்து இருக்கும், அவ்வளவு திறமைகளை ஆண்டவர் அவங்களுக்குள்ள வச்சிருப்பாரு, அவ்வளவு அவங்களுக்கு பொறுப்புகள் இருக்கும். ஆனா எப்படி இருப்பாங்கன்னா ஒரு கட்டப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருப்பாங்க. அவங்களால எழும்ப முடியாது, அவங்களால வேலை செய்ய முடியாது, அவங்களால போய் நிற்க முடியாது, அவர்களுக்கு உற்சாகம் இருக்காது, அவங்களுக்கு ஜெபிக்கலான்னு தோணாது. இது என்ன அப்படின்னு சொன்னா ஒரு கட்டப்பட்ட ஒரு சூழ்நிலை. அப்படின்னா எல்லாமே இருந்தும் எழும்ப முடியாம, எல்லா அற்புதத்தை பார்த்தும் இப்ப நகர முடியாம ஒரு கட்டப்பட்ட ஒரு சூழ்நிலை. ஆனா நான் நம்புறேன், இந்த ஃபாஸ்டிங் பிரேயர்ல ஆண்டவர் நிறைய லாசருவுக்கு கட்டப்பட்டிருக்கிற கட்டுகளை ஆண்டவர் அவிழ்க்க போகிறார். யாரெல்லாம் அந்த கட்டப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறீர்களோ அந்த கட்டுகளை ஆண்டவர் இன்றைக்கு அவிழ்க்க போகிறார். அந்த கட்டுகளிலிருந்து ஆண்டவர் இன்றைக்கு ஒரு பெரிய விடுதலையை கர்த்தர் தரப்போகிறார். பல மாதங்களாய் பல வருடங்களாய் சத்துரு கட்டி வைத்திருக்கிற கட்டுகள் இன்றைக்கு அறுக்கப்பட்டு எடுக்கப்பட்டு ஒரு விடுதலையோட சாட்சியாய் வாழ்வதற்கு கர்த்தர் கிருபை செய்ய போகிறார். ஹல்லேலூயா.